திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதியில் உள்ள குல்லலக்குண்டைச் சேர்ந்தவர் தங்கதுரை. இவர் முன்னாள் தபால் துறையில் ஊழியராக வேலை பார்த்தவர். விவசாய நிலத்தில் முறைகேடாக பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக பல போராட்டங்களை நடத்தி வருகிறார். சொல்லுங்க.
பட்டா பாஸ்புக் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 6 மாதத்தில் எந்த பட்டா பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு பண்ணணும்னு சொல்லுது பட்டா பாஸ் புத்தகம். யூடிஆர் எந்த பட்டாவாக இருந்தாலும் 6 மாதத்துல தீர்வு வாங்கணும் அரசு அப்படின்னு சொல்லி பட்டா பாஸ் புத்தகம் சொல்லுது. இதை வந்து இப்போ எனக்கு யூடிஆர் பிரச்சனையை வந்து அரசுகிட்ட வந்து கிட்டத்தட்ட 17 வருடங்களாக தொடர்ச்சியாக எந்தவித அரசு மெத்தன போக்குனால 17 இப்போ உண்ணாவிரதங்கிற அளவுக்கு வந்து உட்காந்துருக்கேன் நான். இதில் வந்து நில அபகரிப்பாளர்களுக்கு அரசு அலுவலர்களும் காவல்துறையும் உதவி பண்ணுறாங்க. அரசாணையை மதிக்காத அரசு அலுவலர்கள் மேலே நடவடிக்கை தேவை. தமிழ்நாடு முழுவதும் எண்ணற்ற விவசாயிகள் இந்த யூரியா துன்பத்தினால் அல்லல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அரசு உடனடியாக தீர்வு பண்ணுறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். உடனடியாக நடவடிக்கை கோரி தொடர்ந்து நான் வந்து 26/10/25லேருந்து தொடர்ந்து நான் உண்ணாவிரதம் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தங்கதுரை அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியினர் ஆதரவு.
தற்போது திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா குல்லலக்குண்டு பஞ்சாயத்தில் அவர் ஒரு 60 ஆண்டுகளாக தற்போது அதாவது பொதுப்பணி இந்த நமது எந்த துறைன்னு சொல்லக்கூடிய தபால் துறையில் சிறப்பாக பணியாற்றி வந்தவர். அந்த எந்த ஒரு லஞ்ச லாவண்யத்துக்கு இடைப்படாதவர். அப்படி இருந்தவருக்கு அவருடைய இடம் ஒன்று அவர் அப்பா காலத்திலேருந்து 2 ஏக்கர், 1 ஏக்கர் 18 சென்ட், 1 ஏக்கர் 18 சென்ட் 2 பேருக்கும் அப்பா பிரித்து கொடுக்கப்பட்டார். கொடுக்கப்பட்டதில் அவர் அண்ணன் வந்து அந்த சொத்தை முழுவதும் விற்று விட்டார். பின்பு தம்பி ஆகிய நமது தங்கதுரை அவர்களுக்கு 1 ஏக்கர் 18 சென்ட் வர வேண்டியதில் 22 சென்டை யூடிஆரில் நில உடைமை மேம்பாட்டு சட்டத்தின் கீழ் அந்த 22 சென்டை மீண்டும் அண்ணனுக்கே வந்து பட்டா போட்டு கொடுத்தார். இது தொடர்பாக இவர் 17 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக டிஆர்ஓவிடம் 17 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கார். ஆனால் டிஆர் அவர்களும் விசாரணை செய்து இறுதி உத்தரவை நிறுத்தி வைத்துவிட்டார். ஏனென்றால் இவருக்கு மேலதிகாரிகள் அவர்கள் துன்புறுத்துவதால் இந்த உத்தரவை நிறுத்தி வைத்துள்ளார். இது தொடர்பாக காவல்துறையிடமும் வட்டாட்சியரிடமும் கிராம நிர்வாகம் எத்தனை பேரிடம் மனு கொடுத்தாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படுவதில்லை. இவர் மன உளைச்சல் அதிகமாக ஏற்பட்டு இறுதி முடிவுக்கு நாம் இந்த மண்ணிலே செத்துவிட வேண்டும், எமக்கு கிடைக்காத மண்ணில் நாம் செத்துவிட வேண்டும் என்று சொல்லி 3 நாட்களாக, அதாவது 26ஆம் தேதி 11 மணிக்கு தன்னுடைய உண்ணாவிரதத்தை தொடங்கிவிட்டார். நேற்று வந்து வட்டாட்சியரோ காவல்துறை அவர்களோ வந்து பேசினார். அதாவது அவர்களுக்கு வந்து இந்த உயிர் மேல் உள்ள அக்கறையாக பேசவில்லை, இடத்தின் மேல் அக்கறையாக பேசவில்லை. அவர்கள் இந்த இடத்தை விட்டு இவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு தெளிவாக பேசினார்கள். இருந்தும் நானும் சில அறிவுரைகள் கூறின அதிகாரிகள் கூறினார்கள். ஆனால் இவர் அதிக முறை இதில் அடிபட்டு உள்ளதனால் இந்த அதிகாரிகள் செய்ய மாட்டார்கள் என்று அதே மாதிரி தான் இரவில் நடைபெற்றது. இந்த அதிகாரிகள் மெத்தன போக்கோடு சென்று விட்டார். நான் மருத்துவமனைக்கு சென்றோம். அங்கேயே வந்து காவல்துறை எதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்கி கொண்டார்கள். அதனை திருப்பி வந்து மீண்டும் இவர் வந்து இந்த உண்ணாவிரதத்தை தொடர்கிறார். ஆகவே தமிழக அரசே, அதிகாரிகளே, இது உயிராக நினைக்க வேண்டாம். இப்படி ஒன்றொன்றாக நினைத்து எத்தனை பேர் தான் போராட காத்திருக்க வேண்டும்? அந்த சூழ்நிலைக்கு இங்கே தள்ளப்படுகிறீர்கள். இதில் இது ஒரு முற்றும் முழுதும் முடிவாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக இவருடைய இடத்தை மீட்டி தர வேண்டும். எந்த ஒரு மன உளைச்சலும் இவர் ஆளாகி உள்ளார். இதை சரி செய்ய வேண்டும். மேலும் 2 வழக்குகள், அதாவது காவல்துறையிடம் 2 வழக்குகள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்துருக்கார். கிராம நிர்வாகியர் தவறு செய்துள்ளார், இங்கு ஒரு உள்ளவர் தனது சாதியை பற்றி பேசியதாக தவறு கொடுத்தார். அந்த இரண்டிற்கும் இவர் வழக்கு கொடுத்தார். ஆனால் எதிர் மனுதாரர் கொடுக்கிற வழக்கை பெற்றுக்கொண்டு இவர் மேல் காவல்துறை வழக்கு போட்டு நடவடிக்கை எடுக்கிறது. ஆனால் இவர் கொடுத்த வழக்கை துளியளவும் கண்டுகொள்ளவில்லை. காவல்துறை மிக மெத்தனமாக கடைபிடிக்கிறது. ஏனென்றால் சமுதாயத்தில் சொல்லப்படுகிற காவல்துறை என்றால் பயம் என்ற ஒரு நோக்கோடு வைத்து விட்டார்கள். சொல்லுவார்கள் நண்பர்கள் என்று, நண்பர்கள் கிடையாதவர்கள் பயத்தோடு உருவாக்கி விட்டார்கள். ஆகவே அது மாற வேண்டும். தமிழக அரசே கண்டிப்பாக இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பது கூறிக்கொண்டு ஒரு பொதுமக்களாக நான் மிகவும் வலிமையோடு வருத்தத்தோடும் கூறிக்கொள்கிறேன். இது மேலும் இது இப்படியே விட்டுவிட்டால் நீங்கள் விட்டுவிட்டு சென்று விடலாம், இவர் ஒரு தனி மனிதன் என்று நினைத்து விடார்கள். இது நாம் தமிழர் கட்சி இறங்கிவிட்டது உள்ள. கண்டிப்பாக நாம் தமிழர் நீங்களே விட்டாலும் நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசனையின் மூலமாக இறுதியாக தீர்வு காணும் மட்டும் ஓய மாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்துகிறேன்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.